சிவகங்கை மாவட்ட காவல்துறையுடன் சிவகங்கை லயன்ஸ் கிளப் மற்றும் karaikudi news இணைந்து நடத்திய விழிப்புணர்வு மற்றும் மாபெரும் இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் ஆலோசனையின்படி இந்த முகாமானது 100 நாட்கள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. சிவகங்கை மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ் IPS தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். சிவகங்கை லயன்ஸ் சங்க தலைவர் ஆர். விஸ்வநாதன் நோக்க உரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் கலை கதிரவன், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மாவட்ட குற்றப்பிரிவு ஆர். பிருந்தா, மாவட்ட ஆயுதப்படை ஆய்வாளர் குலசேகர மந்திரசெல்வி, லயன்ஸ் மாவட்ட இணைச் செயலாளர் ரவிக்குமார், லயன்ஸ் மாவட்ட முன்னாள் ஆளுநர் கே. செல்லப்பாண்டி, ஹிரண்யா மெடிக்கல் சர்வீஸ் இயக்குநர் நாகம்மை சுரேஷ், லயன் வீரபத்திரன், முத்துக்கண்ணன், பூமிநாதன், தனபால், ரமேஷ் கண்ணன், சின்னையா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். karaikudi news இயக்குனர் அன்புமதி நன்றி உரையாற்றினார். மாவட்ட ஆயுதப்படை ஆய்வாளர் ஏ.கே. சிவா முகாமிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் இரத்த தானம் செய்தனர்.